வணக்கம், என் பெயர் Anbu Meenal, register number five zero seven. இன்றைய பாடல் நவராத்திரி பாடலில் துர்கா பாடல். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம், கனக துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம், கனக துர்கா தேவி சரணம். மங்கள ரூபிணி மதியணி சூளனி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகல் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள், தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதிர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மார்பினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குலம் தலைத்திட எழில்வடி உடனே எழுந்தனல் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தபையொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய், கனகன கங்கன கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பணபன பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சவி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே, கொஞ்சிடும் குமரனை குலமிகு வேலனை கொடுத்த நல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தற் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய்.
அதையும் கவர் பண்ணு தோரணத்தை.
கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி.
ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாஹரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சாயந்தரம் சாயந்தரம் வச்சாரு. ம். வச்சுட்டு பார்க்கலாம். சரி மறுநாள் பார்த்துட்டு அப்புறம் போகலாம். மல்லாக்கட்டை வருஷமா வந்து திருவாரூர் போனால் முப்பது போகணும். நான் தான் நடக்கிறேன்.
கனக துர்கா தேவி சரணம்.
ஐயோ, நீங்கள் சங்கத்தில் போயா?
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
முடிந்தால் யாராவது கொண்டு போய் விட்டுருவாங்க உங்களை. அங்கேயே சாப்பாடா? ம்.
கனக துர்கா தேவி சரணம்.
எவ்வளோ ஐம்பது ஒன்றும் பிரச்சனை இல்லை.